சற்று முன் திமுக இளைஞரணி தலைவராகும் inbanithi Stalin அதிரடி அறிவிப்பு, கொண்டாட்டத்தில் திமுகவினர். அதாவது உதயநிதியின் மகன் inbanithi கலைஞர் தொலைக்காட்சியில் தலைமை நிர்வாகியாக நியமிக்கப்பட்டுள்ளதால் அவர் அடுத்த வாரிசாக உருவாகிறாரா என்ற கேள்வி எழுந்து வருகிறது. அந்த வகையில் திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழ்நாட்டின் முக்கிய அரசியல் கட்சிகளில் ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் கட்சியின் நிறுவனர் அண்ணாதுரை மறைவுக்கு பிறகு மு. கருணாநிதி திமுகவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சமூக நீதி, தமிழ் மொழி மற்றும் கலாச்சாரத்திற்காக பாடுபட்டவர். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஐந்து முறை கருணாநிதி பதவி வகித்துள்ளார். மேலும் கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை திமுகவின் தலைவராக இருந்தார். தமிழக மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியும் அசத்தி உள்ளார். அதே நேரம் கட்சியில் முக்கிய பொறுப்பு மற்றும் தலைமை பொறுப்புகளில் கருணாநிதி குடும்பத்தினரே இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதற்கேற்றாற் போல கருணாநிதி, Stalin, உதயநிதி, தற்போது inbanithi வரை வாரிசு அரசியல் உருவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் கருணாநிதியின் மருமகன் முரசொலி மாறன் மத்திய அமைச்சராக பணியாற்றினார். அவருடைய மகன் தயாநிதி மாறன் அரசியல் களத்தில் இறங்கி தேர்தலில் போட்டியிட்டு மத்திய அமைச்சராக பதவியேற்றார். மத்தியில் முக்கிய பொறுப்பு வகித்த தயாநிதி மாறன் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலிலும் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராகவும் உள்ளார். அதேபோல் கருணாநிதியின் மூத்த மகன் அழகிரி மதுரை பகுதியில் செல்வாக்கு மிக்கவராக இருந்தார். இவரும் மத்திய அமைச்சராக பொறுப்பு வகித்தார். திமுகவின் தென்மண்டல தலைவராகவும் அழகிரி திகழ்ந்தார். ஆனால் Stalin உடனான உட்கட்சி மோதல்கள் காரணமாக இரண்டாயிரத்தி பதினாலில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். இது கருணாநிதியின் மகன்களிடையே நடந்த வாரிசு மோதலால் உருவானதாக கூறப்பட்டது. இதேபோல கருணாநிதியின் மகள் கனிமொழி, இவரும் திமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவராக உள்ளார். இரண்டாயிரத்தி ஏழில் ராஜ்யசபா உறுப்பினராக அரசியலில் நுழைந்தார். இதனையடுத்து தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராகவும் உள்ளார். திமுகவின் துணை பொதுச் செயலாளராகவும் கனிமொழி உள்ளார். இந்த வாரிசு அரசியல் மத்தியில் கருணாநிதியை தனது அரசியல் வாரிசு என கூறியது மு க Stalin ஐ தான். மேலும் Stalin உம் படிப்படியாக கட்சியில் தலைவர் பதவியை அடைந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பதினான்கு வயதில் திமுகவின் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் திமுக இளைஞரணியை உருவாக்கி அதன் செயலாளராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் திமுக இளைஞரணியில் மாநில அமைப்பாளராகவும் நியமிக்கப்பட்டார். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஆயிரம் விளக்கு தொகுதியில் முதல் முறையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி ஆறு, இரண்டாயிரத்தி பதினொன்று, இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆகிய ஆண்டுகளில் தொகுதி சட்டமன்ற தேர்தல்களில் வெற்றி பெற்ற Stalin இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் கருணாநிதி ஆட்சியில் உள்ளாட்சி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அமைச்சராக பணியாற்றினார். இரண்டாயிரத்தி ஒன்பதில் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டார்.
இதே போல கட்சியிலும் படிப்படியாக Stalin உக்கு முக்கிய பொறுப்புகள் வழங்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இரண்டாயிரத்தி எட்டில் திமுகவின் பொருளாளராக நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் கருணாநிதியின் உடல்நலக்குறைவு காரணமாக திமுகவின் செயல் தலைவராக பொறுப்பேற்றார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் உடல்நல பாதிக்கப்பட்டு கருணாநிதி மறைந்ததை அடுத்து திமுகவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனையடுத்துதான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி போட்டியிட்ட நாற்பது தொகுதிகளில் தேனியை தவிர முப்பத்தொன்பது தொகுதிகளையும் கைப்பற்றி அசத்தியது. இதனையடுத்துதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி ஆட்சி அதிகாரத்திலிருந்தே அதிமுகவை வீழ்த்தி தமிழகத்தில் ஆட்சி அமைத்தார் Stalin. இந்த சூழ்நிலையில் தனது மகன் அரசியலுக்கு வரமாட்டார் என கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது Stalin தெரிவித்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அரசியல் நிகழ்வில் தலை காட்ட தொடங்கிய உதயநிதி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துக்காக தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். இந்த தேர்தலில் கிடைத்த வெற்றியை அடுத்து திமுகவில் இளைஞரணி செயலாளர் பொறுப்பு உதயநிதிக்கு வழங்கப்பட்டது. அடுத்ததாக சேப்பாக்கம் தொகுதியில் போட்டியிட்ட உதயநிதி சட்டமன்ற உறுப்பினராகவும் பதவியேற்றார். மேலும் அடுத்ததாக இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவி வழங்கப்பட்ட ஒரு சில மாதங்களிலேயே துணை முதலமைச்சர் பொறுப்பும் உதயநிதிக்கு தேடி வந்தது. இந்த நிலையில்தான் திமுகவில் அடுத்த வாரிசாக உதயநிதியின் மகன் inbanithi அரசியலில் அவ்வப்போது தலை காட்டி வருகிறார். திமுக மாநாடு உள்ளிட்ட நிகழ்வுகளில் திமுக சின்னம் பதித்த கொடியோடு கலந்து கொண்டார். அதேபோல் தனது தந்தையும் துணை முதலமைச்சருமான உதயநிதி கலந்து கொண்ட விளையாட்டு நிகழ்வுகளிலும் ஆர்வமோடு பங்கேற்றார். இந்த நிலையில் திமுகவில் Stalin, அழகிரி, உதயநிதி ஆகியோர் கவனித்து வந்த முரசொலி பத்திரிகையை தொடர்ந்து தற்போது கலைஞர் தொலைக்காட்சியில் தலைமை நிர்வாகியாக inbanithi நியமிக்கப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனை அடுத்துதான் சென்னை அறிவாலய வளாகத்தில் உள்ள கலைஞர் டிவி அலுவலகத்திற்கு தினமும் காலை பதினொன்று மணிக்கு வரும் inbanithi மாலை ஆறு மணி வரை பணிபுரிகிறார். தற்போது கலைஞர் தொலைக்காட்சியின் நிதி நிலைமை, புதிய திட்டங்கள் தொடர்பாக முக்கிய நிர்வாகிகளுடன் ஆலோசனை செய்து வருவதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகி வருகிறது. அது மட்டுமில்லாமல் அடுத்து நடக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிந்த கையோடு திமுகவின் இளைஞரணி தலைவராகவும் இன்பநிதியை நியமிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவே தற்போது தகவல்கள் வெளிவந்து ஒட்டுமொத்த திமுக தொண்டர்களையும் கொண்டாட வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவின் இளைஞரணி தலைவராகும் inbanithi பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.